Hi friends, ரொம்ப நாளாக கழிச்சு இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற எக்ஸிபிஷனுக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே வந்து என்ட்ரிங்லேயே வந்துட்டு ஒரு பெரிய கொரில்லா ஒன்று வச்சுருக்கிறாங்க. இப்போ உள்ளே வந்து என்ட்ரன்ஸில் வந்தீங்கன்னா நிறையா நேச்சுரலாக இருக்கிற மாதிரி டைகர், அப்புறம் வந்துட்டு குதிரை, கங்காரு, மான் எல்லாமே எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. இதில் வந்து யானை இருந்துச்சு, மலைப்பாம்பு இருந்தது. எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு போனோம். குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒன்று ஒன்று பார்த்துட்டு எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு போனோம். அது வந்து தலையை ஆட்டுறதெல்லாம் அது வந்து நேச்சுரலாக வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் வந்து சவுண்ட் எஃபெக்டெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அது ஒரே சவுண்டு தான் மறுபடியும் மறுபடியும் கேட்குற மாதிரி இருந்தது. இருந்தாலும் அது நல்லா இருந்தது. அப்புறம் ஒட்டக சிவிங்கி, அப்புறம் வந்து ஒயிட் கலர் பேரட்டு எல்லாமே இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துருந்தாங்க. நாங்கள் வந்து வீக் டேஸில் போனதுனால கூட்டம் கம்மியாக இருந்தது. அதே மலைப்பாம்பு ஒன்று வச்சுருந்தாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோவா நேச்சுரலாக இல்லை, இருந்தாலும் ஓகேன்னு சொல்லலாம். அப்புறம் சிங்கம் ஒன்று இருக்குது. அதுக்கு எல்லாமே சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருந்தது. அப்புறமா அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே வந்து எல்லாமே நிறைய கடைங்கள்லாம் இருந்தது. வரிசையாக கடை இருந்தது. நிறையா ஃபேன்சி ஸ்டோர்ஸ் இருந்தது. அப்புறம் வந்து கேம் விளாண்டு கிஃப்ட்டு வின் பண்ணுற மாதிரி நிறைய கேம்ஸ் இருந்தது. அது எல்லாமே அப்போல்லாம் நம்ம போகும்போது ஒரு கொரோனாவுக்கு முன்னாடியெல்லாம் போகும்போது எல்லாமே 30 ருபீஸ் 20 ருபீஸ் இருந்தது. இப்போ எல்லாமே 50 ருபீஸ் ஆக்கிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு 10 ருபீஸ் கடைக்கு போனோம். அந்த கடையிலேயும் வந்து நிறைய பொருள் இருந்தது. கடை வந்து 10 ருபீஸ் கடை. ஆனால் உள்ளே போனால் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். அது எல்லாமே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். அந்த கடையில் வந்து நமக்கு தேவையான எல்லாமே பிளாஸ்டிக், மெயினாக பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்தது. எல்லாம் ரீசனபிள் ரேட்டு தான். நாங்கள் வந்துட்டு தேவையான ஒன்று ரெண்டு ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டோம். சின்ன டார்ச்சு, அப்புறம் ஸ்மைலி பாலு, பிளாஸ்டிக் ஸ்பூனு, அதில் தேவையான கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கினோம். எல்லாம் 10 ருபீஸ் 15 ருபீஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்து வாங்கினோம். எல்லாமே நல்லா இருந்தது. ப்ரஷஸ் கூட நல்லா இருந்தது எல்லாமே. இந்த பிளாஸ்டிக் கப்ஸ் எல்லாம் நிறையா இருந்தது. அது வந்துட்டு நம்ம வாங்கலை, கண்ணாடி கிளாஸ் மட்டும் வாங்கிட்டோம். எல்லாம் அந்த கடையே ஒரு ரவுண்ட் அடித்து நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். எல்லாமே நமக்கு எது எது வேணுமோ அதெல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் வெளியே வந்துட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ஒரே ஒரு கேம் மட்டும் பே பண்ணி பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணோம். இது வந்து 50 ருபீஸு. ஒரே பால் அடித்தா அந்த டெடி கிடைக்கும் நமக்கு, ரெட் டெடி.
ஒரே பால்லே வந்து ஹரிஷ் எல்லா கிளாஸையும் கீழே தள்ளி விட்டுட்டான். 2 கிளாஸ் மட்டும் பேலன்ஸ் இருந்தது. சரி வேறு கிஃப்டாவது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த 2 கிளாஸையும் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். 3 சான்ஸ் தான் கொடுப்பாங்க. அந்த 2 சான்ஸையுமே நம்ம மிஸ் பண்ணியாச்சு. நமக்கு எதுவுமே கிடைக்கல. நாங்கள் அமௌண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் எல்லா கடையும் சுற்றி பார்த்து எல்லாம் நடந்து நடந்து எல்லாருமே டயர்ட் ஆகிட்டோம். ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி அப்போ டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்க போனோம். அது வந்துட்டு 70 ருபீஸ் சொன்னாங்க. அது வந்துட்டு ஒன்று மசாலா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அது மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு மசாலாவில் முக்கி அப்படியே எண்ணெயில் போட்டு கொடுத்தாங்க. மேலே வந்து கொஞ்சம் மைனீஸ் மட்டும் போட்டாங்க. ஓகே, நல்லா தான் இருந்தது. சுட சுட சாப்பிட்டதுனால பெருசாக ஒன்றும் தெரியலை, டேஸ்ட்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் அது ஒன்று வாங்கிக்கிட்டோம். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் நல்லா இருந்துச்சுன்னா வேறு வாங்கிக்கலான்னு பிளான் பண்ணி வாங்கினோம். ஓகே, நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. எல்லாருமே அதையே சாப்பிட்டு பார்த்தோம். கொஞ்சம் காரம் இருந்தது, இருந்தாலும் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு ஐஸ் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்லான்னு வந்தோம். அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு வந்தோம். இங்கே வந்து ஒரு கோலா ஐஸ் வச்சுருந்தாங்க. சரி அது வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம், நிறைய டிவிலெல்லாம் பார்த்துருக்குறோம். சரி ஓகே கோலா ஐஸ் வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம், எவ்வளோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கோலா ஐஸ் வாங்கினோம். அது வந்து 40 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஐஸ் வந்து ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணி கிளாஸில் வச்சு அதை வந்து நிறைய கலர்ஸ் எல்லாம் ஊற்றி கொடுத்தாங்க. நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து அந்த கிளாஸ் ஃபுல்லாக பண்ணுறாரு. வச்சுட்டு அதுலேருந்து ஒரு குச்சி வச்சுட்டு ஸ்டிக் வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து ஒரு பிளாஸ்டிக் இதில் போட்டு கிளாஸில் போட்டு அதில் வந்து கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்தது டேஸ்ட்டு. அதை வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கலர் இன்னும் எல்லோ கலர் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இன்னும் கொஞ்சம் வாங்கி நான் ஊற்றிக்கிட்டேன். அது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்தது. ரொம்ப ஐஸாக இருந்தது, ஆனாலும் டேஸ்ட் நல்லா இருந்தது. அது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருமே டேஸ்ட் பண்ணோம். குழந்தைய கூட டேஸ்ட் பண்ண வச்சாச்சு. குழந்தைக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா சாப்பிடுது சப்பி சப்பி. அப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் பெரிய பலூன் வச்சுருந்தாங்க குழந்தைங்களுக்காகவே. அதுக்கு போயிட்டோம். அதை வந்து பே பண்ணி குழந்தைங்க 2 பேரையும் விட்டாச்சு. நல்லா விளாண்டாங்க. அது பெரிய பலூன் இருக்கிற கேமுக்கு வந்து போயாச்சு. குழந்தைங்க உள்ளே போயிட்டாங்க. இது வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து 70 ருபீஸ் வாங்கினாங்க. குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு 20 மினிட்ஸ் அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு செட் ஆஃப் ஒரு 15 மினிட்ஸ் 15 குழந்தைங்க ரெடி ஆனோடனே ஒரு செட் ஆஃப் குழந்தைங்கள உள்ளே அனுப்புவாங்க. ஒரு 20 மினிட்ஸ் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த 20 மினிட்ஸில் வந்து எல்லாம் வெளியே வந்துடுவாங்க. என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ரெடியாக இருக்கிற ஒரு 10 குழந்தைங்க 15 குழந்தைங்கள உள்ளே அனுப்புவாங்க. அது மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து அதே மாதிரி தான் இங்கே வந்து பிளாஸ்டிக் பால்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. அந்த அது உள்ளே அனுப்பியாச்சு.
அங்கே போனால் எல்லா குழந்தைங்களும் விளாண்டாங்க. அதில் சின்ன ஊஞ்சல், அப்புறம் சறுக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இப்போ குழந்தைங்கள மெயினாக வந்துட்டு போர் அடிக்குது, என்டர்டெயின் பண்ணோன்னா இதுக்கு நம்ம கூட்டிகிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். அதை முடிச்சுட்டு நாங்கள் மறுபடியும் ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்துட்டோம். அப்போ வந்து பாம்பே அப்பளம், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் சில்லி அதெல்லாம் வாங்கியிருந்தோம். அப்பளம் எப்பவும் போல தான் நல்லா இருந்தது. மேலே இப்போ பருப்பு பொடியெல்லாம் தூவி கொடுத்தாங்க. அப்புறம் காலிஃப்ளவர் சில்லி வந்துட்டு சுமாராக தான் இருந்தது, ரொம்ப நல்லா இருக்குலாம் சொல்ல முடியாது. பட் ரேட் எல்லாமே எல்லாம் எக்ஸ்பென்சிவாக இருந்தது. அது அப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்து குழந்தைங்க வந்துட்டு ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சாங்க. அதனால் அது வந்து ஒரு கேம் வந்து 5 புல்லட் தருவாங்க, 50 ருபீஸ் கொடுக்கணும். அது வந்து வாங்கி கொடுத்தாச்சு. அவங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்துட்டு நம்ம ஜெயித்தாலும் பலூன் அடித்தாலும் அடிக்கிறதுனால நமக்கு ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்காக தான், குழந்தைங்க என்ஜாய்மெண்ட்டுக்காக தான். இதில் வந்து 3 பலூன்ஸ் வந்து ஹரிஷ் அடிச்சிட்டாங்க, அடித்து முடிச்சிட்டாங்க. அப்புறம் 2 பலூன் வந்து ஒரு பிரதர் அடித்தாங்க. 2 பேருமே ஆளுக்கு 2 பலூன் வந்து சுட்டுட்டாங்க. சூப்பராக பண்ணாங்க. இது எல்லாமே முடிச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு கிளம்பலான்னு பிளான் பண்ணிட்டோம். இது வந்து டிக்கெட் வந்து குழந்தைங்களுக்கு வந்து 30 ருபீஸ், பெரியவங்களுக்கு வந்து 50 ருபீஸ் வாங்குறாங்க. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க. சரி கிளம்பலான்னு சொல்லி எல்லாம் வெளியே வந்துட்டோம். இந்த ஸ்மோக் பிஸ்கெட்டெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கூட பார்த்தோம். எல்லா கடைங்களையும் அப்புறம் ஒரு தடவை வாட்ச் பண்ணிட்டு வர வழியிலேயே எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு வந்தோம், பார்த்துட்டே வந்தோம். அப்புறம் வந்து கிளம்பலான்னு சொல்லி நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஓகே, நல்லா தான் இருந்தது. ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருந்தது. இது 4 o'clock start பண்ணி நைட்டு ஃபுல்லாக 10 o'clock வரைக்குமே வச்சுருந்தாங்க. ஓகே, அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு சேலம்.